கரூரில் துணிகளை தைத்து தையல் கலைஞர்களிடம் வாக்கு சேகரித்த naam tamilar katchi வேட்பாளர் மருத்துவர் கருப்பையா. karur நாடாளுமன்ற தேர்தலில் naam tamilar katchi சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் மருத்துவர் கருப்பையா karur மாநகர பகுதிகளான Sengeethapuram, Thinnappa corner, Jawahar Bazaar, light house corner உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்பொழுது வாக்காளர்களிடம் வாக்கு சேகரிக்கும் வகையில் ஜவஹர் பஜார் பகுதியில் பேக் மற்றும் செப்பல் தைக்கும் தொழிலாளர்களை சந்தித்து தொழிலாளர்களிடம் வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து தையல் கலைஞர்களிடம் மைக் சின்னம் அச்சடிக்கப்பட்ட நோட்டீஸை வழங்கியும் தையல் தொழிலாளர்களிடம் துணிகளை தைத்து கொடுத்தும் வாக்கு சேகரித்தார். naam tamilar katchiயில் போட்டியிடும் என்னை வெற்றி பெற செய்தால் கரூரில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி தருவோம் என்று வாக்குறுதி அளித்து வாக்கு சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியில் மேற்கு மாவட்ட செயலாளர் நன்மாறன், கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாத்தையும் சொல்லுங்க, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதுதாங்க, நம்மதான் மாற்றத்தை ஏற்படுத்தணும் ஐயா. நிச்சயமாங்க ஐயா. இதாங்க ஐயா மைக்கு சின்னங்க ஐயா நிக்கிறாங்க. naam tamilar katchiயில, சீமான கட்சியில எல்லாம் பெரியவங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. சரி ஐயா வாங்க. மைக்கு சின்னத்தில் ஐயா நிக்கிறாங்க naam tamilar katchiயில. எல்லாரும் மாற்றத்துக்கு வாய்ப்பு கொடுங்க.
சார், நம்ம ஹாஸ்பிட்டல் நான் தான் சார் வேலை செய்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாம் சொல்லுங்க, நண்பர்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. ஐயா பண்ணுங்க.
சார் ஹாஸ்பிட்டல் கூட நான் தான் வேலை.
ரொம்ப மகிழ்ச்சி.
நடந்து.
ஐயா எல்லாம் ஒரு மாற்றத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. மாறி மாறி ரெண்டு கட்சிக்கு போட்டது போதும். மைக்கு சின்னம் ஒரு மாற்றம் வரட்டுங்க ஐயா. மாறி மாறி எல்லா கட்சிக்கும் போட்டோம். ஒரு மாற்று அரசியல் வரட்டும். வாய்ப்பு கொடுங்க. அந்த
வரும் தேர்தலில் அரசியலுக்கான ஒரு புரட்சி, மக்களுக்கான ஒரு மாற்றத்திற்காக நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் என்கிற ஒலிவாங்கி சின்னத்தில் வாக்குகளை செலுத்தி வேட்பாளர் ஐயா அவர்கள் இதோ உங்கள் முன்னிலையில் வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். நமது வெற்றி வேட்பாளரான naam tamilar katchi karur நாடாளுமன்ற தொகுதி நமது வேட்பாளர் மருத்துவர்.